ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது குணங்குடி மஸ்தான் சாஹிப். தமிழ்நாட்டில் எத்தனையோ சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்காங்க. அதில் மிகவும் தனித்துவமானவர் இந்த குணங்குடி மஸ்தான் சாஹிப். இவருடைய சொந்த ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Ramanathapuram மாவட்டம். அதில் Thondi அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அதிலிருந்து வடமேற்கு பகுதியில் ஒரு 10 கிலோமீட்டர் போனீங்கன்னா குணங்குடி என்ற ஒரு கிராமம் இருக்குது. அங்கே தான் அவர் வந்து பிறந்தார். 1788 இவர் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சுல்தான் அப்துல் காதர்ங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். அவர் ஒரு செல்வ செழிப்புமிக்க ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய நாட்டம் சிந்தனை எல்லாமே வந்து இறை தேடுதல்லையே அவருக்கு வந்து இருந்தது. இளமையிலேயே தமிழ், அரபு இந்த இரண்டு மொழிகளையும் மிக சரியாக கற்று தேர்ந்தவர் அவர். அவருடைய நாட்டம் இறைவன் மீது அதிகமாக இருந்ததை முதல்ல குடும்பத்தில் உள்ள யாருமே அவ்வளோ தூரம் கவனிக்கலை. அதன் பிறகு அவங்களுக்கே ஒரு பயம் வந்தது, இவர் எங்கே சன்னியாசியாக போயிடுவாரோ அப்படிங்கிறதுக்காக இவர் திருமணம் செய்து வைக்கக்கூடிய ஏற்பாடுகளை அவங்க பண்ணுறாங்க. அப்பந்தான் அவர் உறுதியாக சொல்கிறார், நான் திருமணம் செய்ய போகிறதில்ல, இறைவன் பயணத்தில் நான் போக போகிறேன் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துகிறார். அதற்கு அவங்க எல்லாருமே சம்மதிக்கிறாங்க. இறைவனை கண்டறிவதும் இறைவனை தேடக்கூடிய ஞானப்பாதையில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்வதற்கு இஸ்லாத்தில் தாரிகா என்று அதற்கு பெயர். அப்படி இவர் வந்து அந்த ஞானப்பாதையை நோக்கி அவர் வந்து தன்னுடைய பயணத்தை மேற்கொள்கிறாரு. அப்போ அவருக்கு ஒரு பெரிய ஒரு வழிகாட்டியாக இருக்கிறவர் யார் அப்படின்னாக்கா அப்துல் காதர் லெப்பை அப்படிங்கிறவர்கிட்ட தான் அவர் வந்து முதல்ல போய் சேர்றார். அவரிடத்திலிருந்து ஞானத்தை பெறுகிறார். அதன் பிறகு இஸ்லாத்தினுடைய எல்லா சட்டத்திட்டங்கள், நூற்கள் எல்லாவற்றையுமே அவர் தெரிந்து கொண்டு ஆலிம் என்ற ஒரு சமய பட்டத்தையும் அவர் வந்து பெறுகிறார். அப்போ ஒரு வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடக்குது. அவரே மாதிரி ஆலிம் பட்டம் பெற்ற பலரும் இவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற்று சிந்தனையோட பார்க்கிறாங்க. இவர் ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்பந்தான் இவருடைய முதல் சித்து வெளிப்படுது. தன்னை நோக்கி வரக்கூடியவர்கள், தன்னை துதிக்கிறவர்கள், தொழக்கூடியவர்கள் எல்லோரையுமே அப்படி உரைய செய்து விடுவார். எத்தனை நாட்கள் ஆனாலும் அதே சிந்தனையில் அதே இடத்துல அப்படியே நிற்பாங்க. அப்படி இன்னைக்கு நம்ம ஃப்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அவருடைய சித்தை வந்து அதன் பிறகுதான் மற்ற ஆலிம்கள் எல்லாம் புரிந்து கொண்டு இவர் வந்து சாதாரணமானவர் அல்ல அப்படிங்கிறத அவங்க வந்து தெரிந்து கொள்கிறாங்க. அதன் பிறகு அவருடைய பயணம் வந்து பார்த்தீங்கன்னா கீழக்கரை, அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த சதுரகிரி மலை, அப்படி அவருடைய பயணம் தொடர்ந்து கொண்டே போகிறது. அந்த பாதையில தான் பார்த்தீங்கன்னா அவர் ரமணரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அவருக்கு ஏற்படுது.
ஒரு கல்லின் மீது ரமணனோடு அவர் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி அவருக்கு எத்தனையோ ஞானிகள் மூலமாக, இஸ்லாத்தில் உள்ள ஞானிகள் மூலமாக அவருக்கு பல ஞானங்கள் கிடைத்தாலும் கூட ரமணரின் மூலமாக அவருக்கு கிடைத்த ஞானம் என்பது மிகப்பெரியது. அப்பந்தான் அவரே உணர்றாரு, இந்த ஞானம், இந்த உயர்நிலை, இதுக்கெல்லாம் வந்து மதம் கிடையாது, ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு, மதங்களுக்கு அப்பாற்பட்டு, பேதங்களுக்கு அப்பாற்பட்டது இந்த ஞானம் அப்படிங்கிறது அப்பொழுதுதான் வந்து அவர் வந்து உணர்றார். அவருடைய இறுதி காலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய திரு தொண்டையார்பேட்டை, அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய தண்டையார்பேட்டை நம்ம சொல்றோம் இல்லையா, தொண்டியார்பேட்டை அப்படிங்கிறது தொண்டியார்பேட்டைன்னு மாதிரி இன்னைக்கு தண்டையார்பேட்டைன்னு மாறிடுச்சு. அங்கதான் ஒரு பரிபூர்ணத்தை அடைகிறாரு. அதிலும் குறிப்பாக மொட்டை தோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிச்சாண்டி சந்து அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய ஜீவ சமாதி இன்னைக்கு இருக்கு. அந்த கல்மண்டபம் பக்கத்தில், நீங்கள் ராயபுரம் பக்கத்தில் அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என்ன பெரிய பேர் அதிசயம்னா, எல்லா சித்தர்களுமே ஏதாவது ஒரு சமயம் சார்ந்து தான் இருந்திருப்பாங்க இல்லையா? ஆனால் சமயங்களை கடந்த ஒரு சித்தராக இந்த குணங்குடி மஸ்தான் சாஹிப்பை மக்கள் பார்க்கிறாங்க. அவருடைய பாடல்கள், தமிழ் மொழியில் எழுதியிருக்கக்கூடிய அவருடைய பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான ஒரு கீர்த்தனைகள், சமமான ஒரு கருத்துக்கள் நிறைந்தது அப்படின்னு சொல்லலாம். இவருடைய இறுதி காலம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்றைக்கு அவருடைய பூரணத்துவம் என்பதை அவர் முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அந்த நாளை அவர் அறிவிக்கிறாரு. அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல உள்ள கோயில் சப்பரம், கோயிலில் முத முதல்ல சாமியை தூக்கிட்டு போறதுக்காக சப்பரம் புதுசாக செஞ்சிருக்காங்க இந்துக்கள். ஒரு இஸ்லாமியராக இருக்கக்கூடிய இவருடைய அந்த பூத உடலை சுமந்து கொண்டு போவதற்காக கோயிலில் அம்மனை சுமந்து கொண்டு போகக்கூடிய சப்பரத்தை வந்து இவருக்கு வழங்கி இருக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில பல அற்புதங்களை நிகழ்த்தி பல பேருக்கு விதமான சிக்கல்களை போக்கியிருப்பாரு அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்படி மதங்களை கடந்து இந்து மதத்துக்கும் சரி இஸ்லாத்துக்கும் சரி ஒரு இணைப்பு பாலமாக இருந்த ஒரு மாபெரும் சித்தர் யாரு அப்படின்னு சொன்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.